ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வீட்டில் பூட்டு இருக்கா, சில்வர் பூட்டு, பித்தளை பூட்டு, இந்த மாதிரி பூட்டு இருந்துச்சுன்னா அதை நாம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். மழை தண்ணி பட்டு பட்டு அந்த பூட்டு கொஞ்சம் இதாக இருக்கும், துருப்பிடிச்சிருக்கும். இப்போ என்னோடய பூட்டு பித்தளை பூட்டு. நான் இதை இப்போது செல்லோடேப் போட்டு அந்த ஹோல் உள்ள இடத்தெல்லாம் நான் மூடிக்கிறேன். ஏன்னா அது உள்ளார தண்ணி எதுவும் போயிடாமல் பார்த்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தான். இது பூட்டு மட்டும் இல்லை, கத்தி, கத்திரிக்கோல் இந்த மாதிரி இருக்கிறத நாம் க்ளீன் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஆஃப் லெமன் எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு அந்த பேஸ்ட்டை நல்லா நாம் கலந்துக்கலாம். இப்போ நாம் அந்த லெமன் தோலை தூக்கி போட போகிறதில்ல. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது ரெண்டே ரெண்டு பொருள் தான். இதை வச்சு நாம் சூப்பராக க்ளீன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நாம் அந்த லெமன் தோலை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுருங்க. இதே போல் நாம் கத்திரிக்கோல், சிசரு, கத்தி இந்த மாதிரி துருப்பிடிச்சதெல்லாம் நாம் இந்த மாதிரி நாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடும். என்னோடது நான் அடிக்கடி செய்கிறதுனால கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும், அவ்வளோவா திரு இருக்காது. இது நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய லெமன் இதை வச்சு தான் நாம் செய்கிறோம். நம்ம லெமனை புழிஞ்சிட்டு அந்த தோலை கூட நம்ம பேஸ்ட்டை போட்டு நாம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டோம்னாக்கா எந்த பொருளும் வீணாக போகாது, சூப்பராக க்ளீன் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேய்க்க தேய்க்க எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். இதையும் 5 நிமிஷம் நாம் ஊற விட்டுட்டு கத்தியும் கத்திரிக்கோலையும் நாம் கழுவி எடுத்துக்கலாம். பூட்டை மட்டும் நாம் தொடச்சி எடுத்துக்குவோம்.
இது ரொம்ப சூப்பரான டிப்பு. இப்போது நாம் ஒரு துணியை வச்சு பூட்டை தொடச்சி எடுத்துக்கலாம். பளிச்சுன்னு ஆகிடும், ரொம்ப சூப்பராக இருக்கும். தொடச்சிட்டு அந்த செலோடேப் ஒட்டுனதை அதையும் நாம் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, புதுசாக வாங்கின மாதிரி இருக்கும். இது நான் அடிக்கடி செய்கிறதுனால எனக்கு இந்த பூட்டு அவ்வளோவா துருப்பிடிக்கல. மந்த்லி ஒன்ஸு நான் அந்த மாதிரி செஞ்சு வச்சுருவேன். அதே போல் பூட்டுக்கு எண்ணெயும் போட்டு வச்சிடுறது. இப்போ பாருங்கள், கத்தி எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சுன்னு, சிஸ்ஸர் கத்திரிக்கோளும் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.